ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே பல்வேறு கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடைபெறும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி ஒரு சில கோவில்களில் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் பல்வேறு சிறப்பு வழிபாடுகளும் இந்த ஆடி மாதத்தில் தான் நடைபெறும் அப்படின்றது வழக்கமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு ஊர் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக எல்லை தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் நிறைய இருக்கும். இப்படி காவல் தெய்வங்கள்லேயே மிக முக்கியமாக சொல்லக்கூடிய நபரும், குறிப்பாக கேட்ட வரங்களை அள்ளி கொடுப்பவரும், பார்த்தாலே நமக்கு பயபக்தி தானாக வரக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொன்னால் அது Karuppasamy யை சொல்லலாம். அந்த Karuppasamy ன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்குள்ளே போகும்போதே நம்மளையும் அறியாமல் ஒரு தெய்வீக உணர்வும் ஒரு பயபக்தி உணர்வும் நம்மளை ஆட்கொண்டு விடும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி இருக்கும்போது இந்த ஆடி மாதத்தில் Karuppasamy க்கு சிறப்பு பூஜைகள் நடக்குது. அதுலேயும் வித்தியாசமான வழிபாடுகளும் நடந்துகிட்ருக்கு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் இண்டூர் அருகாமையில் உள்ள நடப்பனஹள்ளி கிராமத்தில் தான் பெரிய Karuppasamy கோயில் அமைஞ்சிருக்கு. இங்கே ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு பிரம்மாண்டமான வழிபாடுகள், அபிஷேகங்கள் நடக்குது. குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு Karuppasamy கோவிலில் வினோதமான அபிஷேகங்களும் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் நேரில் பார்த்தோம். என்ன மாதிரியான வழிபாடுகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த Karuppasamy கோவிலில் கோவில் பூசாரியாக இருக்கக்கூடிய கோவிந்தன் என்பவர் அருள் வந்து, Karuppasamy யோட அருள் வந்து ஆடியபடியே நீளமான அரிவாள், அந்த அரிவாளை தூக்கிட்டு நிற்கலைங்க, அந்த அரிவாள் மேலே ஏறி நின்று பக்தர்களுக்கு அருள்வாக்கு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக bhaktaragal அந்த கோவிந்தன் மீது 108 கிலோவுக்கு மேலே மிளகாய் பவுடரை கரைச்சி தண்ணியில் கரைச்சி அந்த கரைசலை அவர் மேலே அபிஷேகமாக வந்து ஊற்றுறாங்க. இந்த அபிஷேகத்துக்கு பின்னாடி அவர் மேலே பால் அபிஷேகமும் செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் விதவிதமான மதுபானங்களும் அதே மாதிரி புதுமையான முறையில் இருக்கக்கூடிய புது புது சுருட்டுகளையும் வச்சு அபிஷேகமாக வந்து படைக்கிறாங்க. இதனை தொடர்ந்து பூசாரி கோவிந்தன் பக்தர்களுக்கு அவர்களுடைய குடும்ப பிரச்சனை பற்றியும், தீய சக்திகள் விலகவும், வியாபார கடன், தொழில் கடன் தீரவும் அருள்வாக்கு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான bhaktaragal இந்த Karuppasamy கோவிலுக்கு ஆடி அமாவாசை அன்னைக்கு நடைபெற இந்த வினோதமான வழிபாட்டில் கலந்துக்கிட்டாங்க. நேர்த்தி கடனை நிறைவேற்றுறதுக்கு ஏராளமான ஆடுகள், கோழிகளை பலியிட்டு அங்கே நேர்த்தி கடன் வந்து செலுத்தினாங்க. அங்கே பலியிட்ட ஆடு கோழியெல்லாம் அங்கேயே சமைச்சு அந்த கோவிலுக்கு வந்திருந்த எல்லா பக்தர்களுக்கும் சமமாக வந்து உணவு பரிமாறினாங்க. எனக்கு தெரிஞ்சு தருமபுரி மாவட்டத்தில் வேறு எந்த Karuppasamy கோவில்லையும் இது மாதிரி 108 கிலோ மிளகுத்தூள் கரைசலை அபிஷேகமாக பூசாரி மேலே செய்கிறது இந்த கோவிலில் மட்டும்தாங்க. ஸோ இந்த வித்தியாசமான வினோதமான வழிபாடு நடைபெற இந்த பெரிய Karuppasamy கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கொள்ள எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு 3வது வருஷம் ஆடி அமாவாசைக்கு ஒரு நாள் குடிக்க வச்சோம். திரும்ப பார்த்தீங்கன்னா 5 வருஷம் 7வது வருஷம் ஒரு வருஷம் குடிக்க வச்சோம். அவன் 10 வருஷமாக என்னமால இருக்கிறான். 10 வருஷத்தில் 5 நாள் மட்டும்தான் குடிக்க வச்சுருக்கிறோம் நாங்கள். மாட்டோம். நான் அப்படியே குடித்தாலையும் அவன் உடம்புல இருக்கிற ஆவியே போயிடும். போனான் அமாவாசை அன்னைக்கு குடித்தான். போய் தனியாக உக்காந்து கூட விட்டான். உள்ள வாய் உள்ள விட்டு பார்த்தோம். ஒரு போட்டு கூட அவனுக்கு வெளியே வர வைக்கல. நான் எனக்கிட்டே அவன் ஏமாத்தலான்னு பார்க்குறான். அதை ஏமாற்ற முடியாது. இத்தனை பிரச்சனை வரும், கஷ்டம் வரும், நோய் வரும். அவன் எமுது வேலையாக இருந்தா அடுத்த வருஷம் இந்த வருஷம் நான் அதிகமாக சேர்த்துன்னு இருப்போம். எங்கள் ஊர் திருவிழாவினால நானே கொஞ்சம் ஸ்லோவாக எல்லாத்தையும் மறந்துட்டேன். நான் யாருக்கிட்டையும் அதை நினைப்பு வந்ததில்லை. நான் ஏன்னா அந்த மீன் ஒரு முட்டை கோழி கூட நான் எல்லாத்தையும் மறந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட தேவைக்கு மட்டும்தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். அதனால இப்போ 2 மாதம் காலமாக எல்லாமே ஸ்லோவாக விட்டுட்டு நான் இந்த குவார்டர் மீன் கருவாடு முட்டை பற்றி எதுவும் நினைக்கல. எமுட்டு சிக்கல் பிரச்சனை வந்தாலையும் பாதுகாத்து உட்கார வச்சு எங்கள் ஊர் வளர்ச்சி பண்ணி தரோம். எல்லாரும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கொடுக்குறோம், காப்பாற்றி கொடுக்குறோம். பயந்து நிச்சிருவாங்க. திடீர்னு பொறுப்பு போயிடுச்சுன்னா அந்த இடத்துல பாதி பேர் கட் ஆயிடுவாங்க. இந்த இடத்துல இருந்து போகக்கூடாதுன்னு கட் ஆயிடுவாங்க. தெரியுமே தெரியாதா? 18 படிக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் வாசப்படியாக நான் காவல் இருக்கும். ஐயப்பன் போகக்கூட என்ன பண்ணுறீங்க? படிக்கல், அந்த படிக்கல் நான் ஏறணும். அதனால நான் எந்த கோரம் நஷ்டம் சேதம் இல்லாமல் பாதுகாத்து உட்கார வச்சு கொடுத்து வளர்ச்சி பண்ணி தரோம். ஐயப்பனுக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நஷ்டம் செஞ்சு தரோம்.
வெள்ளி புடியருவா வெளிநாட்டு வீட்டருவா ஐயா, தங்க புடியருவா தனிநாட்டு வீட்டருவா ஐயா, தங்க புடியருவா தனிநாட்டு வீட்டருவா உனக்கு ஆளுயர் அருவாளாம் அதுக்கேத்த கம்பீரமா ஐயனே 18ஆம் படி Karuppasamy ஆளுயர அருவாளாம் அதுக்கேத்த கம்பீரமா ஐயா. வானுறது மீசையது வலதுபுறம் நிக்குது ஐயா, வலதுபுறம் மீசையொன்னு வான்புலத்து நிக்குது ஐயா, இடதுபுறம் மீசையொன்னு ஈட்டி போல் நிக்குது ஐயா. மீச தரித்தவராம் முன்கோபம் கண்டவராம் கோழிமுட்டை கண்ணழகா கோடாரி பல்லழகா இன்னார வேலையிலே 18ஆம் படி Karuppasamy எப்படி வரார்னா அருவாவின் யாரு வாமின் கருப்பனராவே தமிழ் கொண்ட
அந்த விளக்கை மாற்றி விடுங்க.
Karuppasamy அவன் ஆடி வரும்போது எப்படி வராரு? அந்த நாடு நடுங்க.
சாமியே நாதனே காத்திருச்சு கொண்டு பொண்ணு பகவானே ஐயா சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்கை நன்னாடு இங்கே நார பறக்காது நார பறக்காது 48 ஆண்டு ராமநாடு.
சாமி
18ம் சரணம் ஐயப்பா.
வலே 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 டிவிக்காரங்க கொஞ்சம் வழி விட்டுருங்க.
அதே போல மேல அதிகமா யாரும் ஏறாதீங்க. மேல யாரும் மேல அதிகமா ஏறக்கூடாது.
கீழே இறங்கணுமா? ஏப்பா இவரு கொஞ்சம் உள்ள எடு. சரி ஐயா, நான் குறை சொல்ல ஐயா, முன்னாடி கூட வந்து கேட்க வேண்டியதான். எல்லாம் டிவிக்கு எடுக்கிறாங்க, டிவி. அவரு கொடுக்க நின்றுருந்தாரா? உங்க மொபைல் வருது பின்னாடி இல்லைங்கன்னு சொன்னேன். அங்க இப்படி இப்படி வந்துருங்க. தலைவரா பின்னாடி போய்.
பாசா கொஞ்சம் மொபைல் பின்னாடி இல்லைங்க பாசா. அவ்வளோ
சந்தோஷம். நீ எவ்வளவு பெரிய சின்னப்பாவா இருந்தாலும் அந்த மாதிரி Karuppasamy பூசாரி கத்தி மேல கத்தி கூட பயப்படுற ஆள் அவன் கிடையாது.
பாருங்க, எல்லாருமே சேனலுக்கு எடுக்கிறாங்க, டிவிக்கு எடுக்கிறாங்க. வேற ஒன்றும் கொஞ்சம்
மிளகா போட்டு பயப்படுற ஆள் அவன் கிடையாது. யாரும் எதிராளி இல்லையா என்ன செய்யறவனா இருந்தாலும் அதுக்கும் பயப்படுற அவன் கிடையாது. ரெண்டு பிரச்சனை வந்தாலையும் பாதுகாத்து உட்கார வச்சு தமிழ்நாட்டில் எல்லாம் Karuppasamy வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த கருப்புசாமிகிட்ட அவன் படிப்பறிவு இல்லாதவன் தான், ஒரு கை நாட்டுக்கான், சும்மா ஒரு எழுத்து கூட அவனுக்கு தெரியாது. அவனோட பேர் கூட அவனுக்கு தெரியாது எழுதுறது. அவன் ஒரு சுத்து மதுவை மட்டும்தான் எழுதுவான். அதில் கூட இல்லாத கூட சக்தி அதிகமாக இருக்கும் அவன்கிட்ட. எந்த சக்தினாலும் கொண்டாந்து அந்த கத்தி மேலே உட்காருவான், படுக்குவான், எழுவான், எழுந்து போடுவான், எகிருவான். ஒரு ஆளுக்கு சொன்னாலும் சரி, 1000 பேருக்கு சொன்னாலும் கத்தி மேலே நிற்குன்னு தான் சொல்லுவான். உட்காந்துன்னு சொல்ல மாட்டான், உட்காந்துன்னு சொல்ல மாட்டான். அவன் உயிர் போகிற வரையும் கத்தி மேலே தான் நிற்கும். அதே மாதிரி துணையாக இருந்து காவலாக இருந்து இந்த நாட்டை பாதுகாத்து கொடுக்கும் இந்த Karuppasamy எந்த பிறந்தாலும் இருக்கும். புரிஞ்சா இல்லையா? எத்தனை புள்ள பிறந்தாலும் இந்த புள்ளைக்கு இத்தனை தலை வந்து நிற்கிறது தெரியுமே தெரியாது. இவனுக்கு மட்டும்தான் இங்கே இருக்கிற சொந்தக்காரன் அவன் சொத்து பத்து குழந்தை குட்டி ஊர்.
ஐயா ஒன்றும் முன்ன சுறுசுறுப்பா போ. ஏன் உளறி நிற்கிற போ. நான் இப்போ பாரு தம்பின்ட்டாரு அவன் என் தம்பி பாரு அம்மா.
சாமி சத்தியமா.
மிளகா வாசனைப்பா காட்டு பாத்தியா?
ஆமா. ஆ. வாலே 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 வாலே. யாரும் தப்பா நினைக்காதீங்க. மேலே வந்துச்சுன்னா பின்னாடி வருவாங்க, அது பிரச்சனை.
அப்பெல்லாம் தெரிச்சு.
வா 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 வா.
கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ கோவிந்த கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா.
கொஞ்சம் ஓரண்ணா.